நேற்று எனக்கு ஒரு ஃபோன், அதாவது வந்து நம்ம ஸ்டீவியா சமிட்டை பற்றி லட்சம் லட்சாதிபதிகள் ஒருவராக லட்சம் லட்சாதிபதி திட்டம்னு சொல்லி நம்ம விளம்பரம் பண்ணுற அந்த பிரச்சாரத்தை பார்த்து ஈரோட்டை சார்ந்த கார்த்திக் என்ற ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து லட்சம் லட்சாதிபதிகள் திட்டம்னு சொல்கிறீங்க, லட்சம் லட்சாதிபதிகளில் நீங்களும் ஒருவராக உருவாக இந்த சம்மிட்டுக்கு வாங்கன்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்றீங்க, எனக்கு அதில் விருப்பம் இருக்குது. ஆனால் இந்த லட்சம் லட்சாதிபதிகள் திட்டம் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு கவர்ச்சிகரமான திட்டம் மாதிரியும் பண மோசடி கும்பல் இருக்காங்க பாருங்க, அவங்க செய்கிற ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் மாதிரி தோணுதேங்க, தப்பாக எடுக்கக்கூடாது, என்னுடைய கேள்வி தான் இது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த கேள்வியை முன் வச்சார். ஸோ இந்த கேள்வி வந்து ஒரு சரியான கேள்வி தான். அவருடைய இந்த கேள்வியை நான் வந்து இந்த நேரத்தில் மதிக்கிறேன், அவரை நான் வந்து மிகவும் பாராட்டுகின்றேன். ஏன்னா இந்த லட்சம் லட்சாதிபதி திட்டம்னு சொல்லி திடீர்னு சொல்லும்போது வந்து யாராக இருந்தாலுமே வந்து இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். இது ஒரு கவர்ச்சி கவர்ச்சிகரமான திட்டமாக இருக்கே, இது ஏதோ ஃபேக் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நிச்சயமாக தோணும். இந்த கேள்வி வந்து ஒரு நியாயமான கேள்வி தான். அந்த கேள்விக்கான பதில் வந்து இந்த பின்வருகின்ற பார்ட் டூ வீடியோவில் நிச்சயமாக பதிவிடுகின்றோம். பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.